Hi friends, welcome back to our channel. என்ன நம்ம சேனல் பார்க்க போகிறோம்னா, சென்னையிலேருந்து மதுரை ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ட்ரெயின்னா, நம்ம ஃபேவரட் ட்ரெயின் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் தான் இந்த தடவை ட்ராவல் பண்ண போகிறோம்.
சென்னை சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்டு சப் வழியே நடந்து போனால் பார்க் ஸ்டேஷன் வரும். பார்க் ஸ்டேஷன்லேருந்து அடிக்கடி சென்னை எக்மோருக்கு வந்து ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதில் ஏறி போயிடலாம்.
நம்ம ஃபேவரட் ட்ரெயினான பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்டாப்பிங்கில் வந்து நிற்குது. சென்னை எக்மோர்லேருந்து 9:45 கிளம்பி மார்னிங் வந்து 5:30க்கு வந்து மதுரை வரும். இது வீக் டேஸ்னால கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த ட்ராவல் வந்து அன்ரிசர்வாக தான் இருக்க போகுது. வாங்க இந்த சேனலை கண்டினியூ பண்ணலாம்.
சென்னை எக்மோரில் எப்பயுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இந்த டைம் பார்த்தா கூட்டம் அதிகமாகவே இல்லை. ஏன்னா பராமரிப்பு காரணமாக வந்து சில ட்ரெயினை வந்து கேன்சல் வேறு பண்ணிட்டாங்க. நம்ம பாண்டியனுக்கு புது கோச் கொடுத்ததுனால கோச் வந்து நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. சீட்லாம் புது சீட்டு போட்டிருந்தாங்க. ரெஸ்ட் ரூமுமே நல்லா க்ளீனாகவும் இருந்துச்சு. நம்ம ட்ரெயின் எடுக்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே போனதுனால சீட்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நம்ம அப்படியே தேடி ஜன்னல் சைடில் சிங்கிள் சீட்டாக பிடிச்சிட்டோம். அந்த ட்ராவலாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பிடிக்காத விஷயம், கடுப்பான விஷயம் என்னென்னா, ப்ளக் பாயிண்டில் சார்ஜ் ஏறல. அது மட்டும்தான். கோச்சை நியூவாக கொடுத்துட்டு சார்ஜிங் பாயிண்ட்டை வந்து இது கட் பண்ணிட்டாங்க.
வீக் டேஸ்னால அவ்வளோவா கூட்டம் எதுவும் இல்லை. எல்லா சீட்டும் ஃப்ரீயாக தான் இருக்குது. போக போக வந்து ட்ரெயின்.
சீட்டில் நம்ம பேக்கை வச்சுட்டு ட்ரெயின் இருக்க டைம் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இன்ஜினை வந்து பெட்டியோட கனெக்ட் பண்ண ரெடி ஆகிடுச்சு. சரி இதை கொஞ்ச நேரம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். செம வேறு லெவலில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ட்ரெயின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியே கொஞ்ச நேரம் மொபைலில் ரீல்ஸ் பார்த்துட்டு அப்படியே தூங்க போயாச்சு.
ஷார்ப்பாக 9:40க்கெலாம் ட்ரெயின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஷார்ப்பாக 2:40க்கு வந்து திருச்சிக்கு வந்துருச்சு. திருச்சியில் ஒரு 20 நிமிஷம் பிரேக் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் எடுத்தாங்க.